அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 9ஆம் அதிகாரம் 27வது இறை வார்த்தை. பிறருக்கு நற்செய்தியை அறிவிக்கிற நானே தகுதி அற்றவனாக மாறிவிடாதவாறு என் உடலை அடக்கி கட்டுப்படுத்துகிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை பிறருக்கு அறிவிக்கிற இறை ஊழியர்கள், இறை பணியாளர்கள் உடலின் இச்சைகளுக்கு அடிமைப்பட்டு பாவத்தில் வீழ்ந்து நற்செய்தியை அறிவிக்கும் தகுதியை இழந்து விடாதபடி அவர்கள் உடலை அடக்கி ஆள வேண்டும், உடலை கட்டுப்படுத்தி வாழ வேண்டும், உடலின் உறுப்புகளை கட்டுப்படுத்தி வாழ வேண்டும் என்றும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை பிறருக்கு அறிவிக்கிற இறை பணியாளர்கள் இந்த உலகில் மறு கிறிஸ்துவாக வாழ்ந்து நற்செய்தியை கேட்கிற மக்களுக்கு முன்மாதிரியாக விளங்க வேண்டும் என்றும் ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நம் உடல் உறுப்புகள் வழியாகத்தான் சாத்தான் இச்சைக்குரிய எண்ணங்களை, உணர்ச்சிகளை நமக்குள் கொண்டு வந்து நம்மை பாவத்தில் விழச் செய்வான் என்பதால் நற்செய்தியை அறிவிக்கிற இறை பணியாளர்கள் உடலை அடக்கி ஆளவில்லை என்று சொன்னால், உடலை கட்டுப்படுத்தி வாழவில்லை என்று சொன்னால், சாத்தான் அவர்கள் உடல் உறுப்புகள் வழியாக இச்சைக்குரிய எண்ணங்களை தூண்டிவிட்டு அவர்களை எளிதில் பாவத்தில் விழும்படி செய்து விடுவான். அவர்கள் நற்செய்தி அறிவிக்கும் தகுதியை இழந்து விடுவார்கள் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். நற்செய்தியை அறிவிக்கிற இறை பணியாளர்கள் உடலின் இச்சைகளுக்கு அடிமைப்பட்டு பாவத்தில் விழும் போது அவர்கள் சாத்தானோடு இணைந்து வாழ்வதால், சாத்தானோடு ஒன்றித்து வாழ்வதால் அவர்கள் அறிவிக்கிற நற்செய்தியானது மக்கள் இதயத்தை தொடாது, மக்கள் இதயத்திற்குள் சென்று பலன் அளிக்காது என்ற காரணத்தினால்தான் நற்செய்தியை அறிவிக்கிற இறை பணியாளர்கள் பாவத்தில் வீழும் போது அவர்கள் நற்செய்தி அறிவிக்கும் தகுதியை இழந்து விடுகிறார்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நற்செய்தியை அறிவிக்க வருவோரின் பாதங்கள் மலைகள் மேல் அழகாயிருப்பதாக, ஏசாயா இறை வாக்கினரின் புத்தகம் 52ஆம் அதிகாரம் 7ஆம் இறை வார்த்தையும், புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 10ஆம் அதிகாரம் 15ஆம் இறை வார்த்தையும் நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நற்செய்தியை அறிவிக்கிற இறை ஊழியர்களுக்காக ஜெபிக்க வேண்டியது ஒவ்வொரு திருச்சபை விசுவாசியின் கடமை என்பதை மறந்துவிட வேண்டாம். திருச்சபையின் விசுவாசிகள் ஒவ்வொரு நாளும் தங்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கிற இறை பணியாளர்களுக்காக ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நற்செய்தியை அறிவிக்கிற உம்முடைய ஊழியர்கள் துணிவோடு நற்செய்தியை அறிவிக்க அவர்களுக்கு தேவையான ஆற்றலையும் பலனையும் தந்து அவர்களை ஆசீர்வதியும். சாத்தான் அவர்களை தீண்டாதவாறு தேவரீர் அவர்களை வேலியடைத்து காத்து கொள்ளும் என்று ஒவ்வொரு திருச்சபையின் விசுவாசியும் நற்செய்தியை அறிவிக்கிற இறை பணியாளர்களுக்காக ஜெபிக்கும் போது கடவுள் அவர்கள் ஒரு மன ஜெபத்தை கேட்டு சாத்தான் அவர்களை தீண்டாதவாறு வேலியடைத்து காத்துக் கொள்வார். அவர்கள் துணிவோடு நற்செய்தி அறிவிக்க வேண்டிய ஆற்றலையும் பலனையும் தந்து அவர்களை ஆசீர்வதிப்பார். இவ்வாறு நற்செய்தி அறிவிக்கிற பணியாளர்கள் துணிவோடு நற்செய்தியை அறிவிக்கும் போது அவர்கள் அறிவிக்கின்ற நற்செய்தியானது உலகத்தின் 8 திக்கும் சென்று அடைந்து வெகு விரைவில் இந்த உலகில் கிறிஸ்துவின் அரசு மலரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நற்செய்தியை அறிவிக்கிற இறை பணியாளர்களுக்காக ஜெபிப்போம். அப்பொழுது ஆண்டவர் அவர்கள் துணிவோடு நற்செய்தியை அறிவிக்க ஆற்றலையும் பலனையும் தந்து அவர்களை ஆசீர்வதிப்பதால் அவர்கள் அறிவிக்கின்ற நற்செய்தியானது உலகத்தின் 8 திக்கும் சென்றடைந்து இந்த உலகம் முழுவதும் வெகு விரைவில் கிறிஸ்துவின் அரசாட்சி மலரும். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். திருச்சபையின் விசுவாசிகள் கடமை என்ன என்பதை இந்த நாளில் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நற்செய்தியை அறிவிக்கிற இறை ஊழியர்களுக்காக நாங்கள் தொடர்ந்து செபிக்கும் போது எங்கள் ஒரு மன ஜெபத்தை கேட்டு அப்பா அவர்களை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. அவர்கள் துணிவோடு நற்செய்தியை அறிவிக்க தேவையான ஆற்றலையும் பலனையும் தந்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா, நற்செய்தியை கேட்கிற நாங்களும் எங்கள் உடலை கட்டுப்படுத்தி உடலை அடக்கி இந்த உலகிலே உமக்கு உகந்த நறு மணம் வீசும் மலர்களாக நாங்கள் மலரும் போது எங்களையும் இந்த உலகில் ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.